வணக்கம், நான் Rajeshsubbu பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் உங்கள் வாரிசுகளின் ஜாதகத்தில் நல்ல கிரகநிலைகள் அமைவதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் கிரகநிலைகள் சரியில்லை, அதனால் நான் வந்து கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஒரு சிலருக்கு லக்னாதிபதியே வந்து மறைவு ஸ்தானம் போயிருக்கலாம், இல்லை லக்னாதிபதி கெட்டு போயிருக்கலாம். அந்த மாதிரி உள்ளவங்க உள்ளவங்க நிறைய கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது வாழ்க்கை முழுவதும் தொடர்ச்சியான ஒரு ஒரு போராட்ட நிலையிலே வந்து அவங்க வந்து சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா தொடர்ச்சியான ஒரு வறுமையே சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. எப்போ தான் வந்து நமக்கு வந்து ஒரு வெடிவம்சம் வரும், எப்போ தான் நம்மளுக்கு ஒரு வெடி ஒரு ஏதாவது ஒரு புதுசாக மாற்றங்கள் வராதா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய நினச்சிக்கிட்டு அவங்க வந்து செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான கவலைப்பட்டு இருக்கிறவங்க வந்து தன்னுடைய வாரிசுகளுக்கு ஜாதகத்தில் நல்ல கிரகநிலைகள் அமைவதற்கான வாய்ப்பை வந்து அவங்க நினச்சா கண்டிப்பாக உருவாக்கலாம். பலர் வீட்டில் வந்து நிறைய ஆன்மீக வித ஆன்மீகவாதிகளோட வீட்டில் வந்து நான் இதை வந்து பார்த்து பார்த்துருக்குறேன். அவங்களுக்கு மோசமான ஒரு நிலைகள் இருந்தால் கூட அவங்களுடைய வாரிசுகளுக்கு நல்ல ஜாதக அமைப்பு வந்து உருவாகிறது. உதாரணமாக எடுத்துக்கலாம், நம்ம ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதியே வந்து மறைவு ஸ்தானம் போயிட்டார், லக்னாதிபதி கெட்டு போயிட்டார் அப்படின்னா அவங்களுக்கு பிறக்கிற ஜாதகத்தை, அவங்களுக்கு பிறக்கிற வாரிசுகளோட ஜாதகத்தில் நல்ல ஒரு நிலையில் வந்து லக்னாதிபதியே வந்து அமைச்சிருவார். இப்போ நீங்கள் இந்த வாழ்க்கையில் வந்து இப்போ இப்போ இரு கடன் கரண்ட்லேயே இருக்கிற லைஃப்பில் வந்து உங்களுக்கு நிறையா பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. என் ஜாதகத்தை பற்றி எனக்கு நல்லா தெரியுது, கிரக நிலைகள் சரியில்லை, இதெல்லாம் மாறி அமையணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை ஏக்கத்தோடு அதை வந்து நீங்கள் அணுகுனாலே உங்களுடைய வாரிசுகளுக்கு இயற்கையாகவே அது வந்து மாற்றி மாற்றி அமைக்கிற ஒரு சக்தி வந்து இருக்குது. பலர் வந்து நல்லா ஆன்மீகவாதியாக உருவாகி அதை வந்து மாற்றுறாங்க. அதாவது நல்ல ஒரு ஆன்மீகவாதியாக நிறைய கோயில்களுக்கும் நிறைய ஆன்மீகவாதியோட தொடர்பு ஏற்பட்டுட்டும் நிறையா அந்த மாதிரியான விஷயங்கள் அதிக தொடர்பு இருக்கிறவங்களுடைய வாரிசுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதுவாகவே ஒரு நல்ல ஜாதக அமைப்பு வந்து உருவாகிறது. அவங்க வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து வெற்றி பெறுறாங்க. இப்போ ஒருத்தருடைய ஜாதக கிரக நிலைகள் தான் வந்து ஒரு வாழ்க்கையை வந்து பெரிய லெவலில் போகுதா இல்லை வந்து குறை ஒரு வீணான லைஃப்பை வந்து வாழ்கிறாங்களா அப்படிங்கிறது தீர்மானிக்குது. இது ஜாதகம் படிக்கிற அத்தனை பேருக்குமே நல்லா தெரியும். அப்போ ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகள் நல்லா அமையணும் அப்படிங்கிறதுக்காண்டியே இவங்க வந்து நிறைய முயற்சி பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஒரு வருஷம் வந்து ஜோதிடம் படித்தாலே போதும், அவங்க வந்து எல்லா விஷயமும் வந்து தெரிஞ்சு போயிடும். அவங்களுக்கு வந்து இதை வந்து நம்ம மாற்றிக்கணும், இதை வந்து நமக்கு இந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்திட்டான், இருந்தாலும் நம்ம வாரிசுகளுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை மாற்றணும் அப்படின்ட்டு நிறையா வந்து போராடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு நல்ல ஜாதக நிலையோடு வந்து உருவாயிருது. இதுக்கு வந்து நமக்கு பிறக்கும் போது, குழந்தை பிறக்கும் போது நல்ல டயத்தை பார்த்து தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை.
கிரக நிலைகள் ஒரு நல்ல நிலைக்கு வருவதற்குள்ள வ வேலைகளை வந்து அந்த மாதிரி வந்து செஞ்சிட்றாங்க. அதாவது இவங்க செய்கிறாங்க, அந்த மாதிரியான ஒரு ஆன்மீக தேடுதலை வந்து உருவாக்கிடுறாங்க. அதே நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய பாவத்தை வந்து போக்குறதுக்குள்ள விஷயங்களை எல்லாமே வந்து ஒவ்வொருத்தரும் வந்து கடைப்பிடிக்கணும். பாவத்தை போக்குறது அப்படின்னா இந்த ஜென்மத்திலேயோ இல்லை இதுவரையும் இருந்த ஜென்மத்திலேயோ உள்ள விஷயங்களை போக்குறதுக்கு உள்ள வே என்ன வேலை அப்படிங்கிறத முதல்ல வந்து நம்ம நினச்சிக்கிட்டு அதை வந்து செயல்படணும். முதல்ல பாவம் போக்குறதுல நம்ம வந்து பரிகாரமோ இல்லை நிறைய கோயில்களோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தாலும் பாவங்களை போக்குறதுல அந்த தோஷங்களை அதிகமாக உள்ள தோஷங்களை போக்குறதுல முதலில் வகிக்கிறது என்ன அப்படின்னா அன்னதானம் தான். ஒரு வீட்டில் வந்து நல்லா அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வாரிசுகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு வாழ்க்கை வந்து உருவாயிரும். அதை நீங்களே வந்து அனுபவிச்சும் பார்த்துருக்கலாம், பலருடைய வாழ்க்கையிலையும் வந்து பார்த்துருக்கலாம். அவன் வந்து நிறையா சோறு போட்டிருக்கான், நிறைய அன்னதானம் பண்ணியிருக்கான், ஏழை மக்களுக்கெல்லாம் நிறைய அன்னதானம் கொடுத்துருக்கான். அவன் வீட்டுக்கு போனால் சாப்பாடுங்கிறது இல்லாமல் இருக்காது, கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம். அவங்களோட வாரிசுக்கெல்லாம் பார்த்தா ஒரு பெரிய லெவலில் வந்து இருப்பாங்க. எந்த ஒரு இடத்துலையும் வந்து அவங்க ஒரு தோல்வியை சந்திக்காத ஒரு நிலையை வந்து அவங்க உருவாக்கிடுவாங்க. அதுக்கு காரணம் அவங்க செஞ்ச அன்னதானம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தானத்திலே சிறந்தது வந்து மிகச்சிறந்த ஒரு தானம் வந்து அன்னதானம் அப்படின்ட்டு அதை வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் நிறையா பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அன்னதானத்தை முதல்ல வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அன்னதானத்தை எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆகும்னா, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே அதை வந்து அனுபவிச்சிடலாம், நல்ல ஒரு நிலைமையை வந்து அனுபவிச்சிடலாம். அதை விட உங்களுடைய வாரிசுகளுக்கு ஒரு சூப்பரான ஒரு கிரகநிலை அமைப்போடு அமைஞ்சிரும். அருமையான வாழ்க்கையை வந்து அவங்களுக்கு வந்து அமைஞ்சிருது. பலருடைய வாழ்க்கையில் வந்து இது நடந்திருக்கு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ அன்னதானம் அப்படிங்கிறது ஒரு நிறையா பேருக்கு வந்து நம்ம அன்னதானம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம செயல்படணும்னு தேவையில்லை. உங்கள் வீட்டில் வந்து தினமும் யாராவது உங்களை தேடி வர்றவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டாலே போதும், நல்ல ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தும். நம்ம அன்னதானம்னா நம்ம கோயிலில் தான் போய் நிறையா வேலையை வந்து செய்யணும், நிறையா வந்து கோயிலில் கொண்டு கொடுத்து கொடுக்கணும், இல்லை பொது இடத்துல பெரிய லெவலில் அன்னதானம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான நினப்போடு நீங்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. உங்கள் வீட்டில் வந்து வர்றவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வேளை சாப்பாடு போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் நிறைய மாற்றங்கள் வரும். கண்டிப்பாக உங்களுக்கே வந்து அது புரியும். இது கிராமப்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. கிராமப்புறங்களில் எல்லா கிராமத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா இது நடந்துடும். ஆனால் இதே நகர்ப்புறத்தில் ஒரு வீட்டுக்கு போனோம் அப்படின்னா, ஒரு சிட்டியில் வாழ்கிறவங்க வீட்டுக்கு போனோம்னா அதிகபட்சம் அவங்க கொடுக்கறது வந்து ஒரு டீயோடு வந்து நிப்பாட்டிடுவாங்க. அதுக்கு மேலே அன்னதானம் அப்படிங்கிற பேச்சுக்கு வந்து எப்போ அன்னதானம் பண்ணோம், ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஃபங்க்ஷன் இருந்தாலும் அதுலேயும் வந்து ஒரு பத்து பேர் இருபது பேருக்கு மேலெல்லாம் பண்ணுறதெல்லாம் வாய்ப்பே இல்லாமல் இருக்குது. சிட்டியில் அதிகபட்சம் வந்து அன்னதானம் வந்து வீட்டில் செய்ய மாட்றாங்க. கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா, நகர்ப்புறத்தில் இருக்கிற அத்தனை பேருமே வந்து இந்த அன்னதானத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் பண்ணுனீங்கன்னா உங்கள் தோ உங்கள் ஜாதகத்தில் உள்ள தோஷங்களும் வந்து அடிபடும். உங்களுடைய வாரிசுகளுக்கு உள்ள ஜாதகத்தில், இனிமே வர்ற வாரிசுகளுக்கு உள்ள ஜாதகத்திலையும் வந்து நல்ல கிரக நிலைகளை அமைப்பை வந்து நீங்களே வந்து உருவாக்கி கொள்ளலாம். அப்படி அன்னதானம் பண்ண முடியலை அப்படின்னாலும், உங்கள் வீட்டில் பண்ண முடியலைனாலும் நீங்கள் அலுவலகத்தில் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அங்கே போய் ஒருத்தருக்கு வந்து கண்டிப்பாக ஒரு சாப்பாடு வந்து வாங்கி கொடுக்கலாம். நீங்களே வந்து வாங்கி கொடு, அதாவது உங்களுடைய நண்பர்கள் இல்லாமல் நண்பர்களுக்கு கொடுத்தாலும் நல்லது தான். அப்படி இல்லை வேறு யாராவது புதுசாக வர்றாங்கன்னா அவங்களுக்கும் வந்து நீங்கள் ஒரு அன்னதானத்தை பண்ணிட்டீங்க அப்படின்னா, அப்படி வாங்கி கொடுக்கும்போது கண்டிப்பாக அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக வந்து அமைஞ்சு போயிடும். தினமும் வந்து நம்ம வந்து யாருக்காவது ஒருத்தருக்குனாலும் இந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் செலவானாலும் பரவாயில்ல, ஒரு தினமும் ஒரு நூறுரூவா கூட போகுது அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்களோட தேவையில்லாத செலவுகள் எது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதிலிருந்து குறைச்சி இதை செய்ய முடியுமான்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதிலிருந்து நிறைய நன்மைகள் வந்து உங்களுக்கு வருது. அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் அடிபடுது, அவங்களுக்கு பிறக்கிற வாரிசுகளோட தோஷம், வாரிசுகளுக்கு உள்ள ஜாதகத்துலேயும் நல்ல ஒரு கிரக நிலை அமைப்பு வந்து உருவாகிறது. பொதுவாகவே கஷ்டப்படுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த கஷ்டம் ரொம்ப நாட்கள் வந்து இருக்காது. இயற்கையாகவே வந்து மாற்ற மாற்றக்கூடிய சக்தி இருக்குது. இயற்கையாகவே வந்து மாறி அவங்களோட வாரிசுகளுக்கு வரும். அப்படியே நீங்கள் வந்து இன்னும் நல்லா கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது உங்களுடைய தோஷமும் அடிபட்டு அவங்களுக்கும் நல்ல ஒரு நிலைமை உருவாக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, முதல்ல இந்த அன்னதானத்தை வந்து தினமும் செய்கிறதுக்கு என்ன வழியோ அதை நீங்கள் சிந்திச்சு செயல்படும் போது கண்டிப்பாக இந்த ஒரு உங்கள் வாரிசுகளோட தோஷங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து மாற்றலாம். வாரிசுகளுக்கு ஒரு புதுசாக வாரிசுகள் உருவானுச்சு அப்படின்னா நல்ல கிரகநிலை அமைப்பு வந்து அவங்களுக்கு உருவாயிரும். நான் தொடர்ச்சியாக வந்து பல வீடியோ பதிவுகளை வந்து இனிமேல் சொல்ல போகிறேன். என்ன மாதிரியான வாரிசுகளுக்கெல்லாம் வந்து என்ன மாதிரியெல்லாம் செஞ்சோம்னா நல்ல கிரகநிலை அமைப்பு உருவாகும் அப்படின்னு சொல்ல போகிறேன். முதல்ல நீங்கள் வந்து தினமும் அன்னதானம் பண்ணுறதுக்குள்ள விஷயங்களை முதல்ல கணக்கில் எடுத்து அதை வந்து செய்ய பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாரிசுகளுக்கும் உங்களுடைய தோஷங்களும் வந்து உங்களுடைய தோஷங்களும் அடிபடும், உங்களுடைய வாரிசுகளுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை வந்து அமைஞ்சிரும். நண்பர்களே, நமது வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.